ஹாய் உறவுகளே, இன்னைக்கு எங்க வீட்டில் என்ன செய்ய போறோம்னா வெஜிடபிள் பிரியாணி சூப்பரா இருக்கும். அதுக்கு முதல்ல பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நைட்டே கொஞ்சம் பட்டாணி ஊற வச்சு வச்சிருக்கேன். அப்புறம் மீன் மேக்கரை இப்போ சுட தண்ணியில போட்டு எடுத்து வச்சிருக்கேன். அது கூட பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இது நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு வெங்காயம், பூண்டு கொஞ்சோண்டு, அவ்வளோதான். இதில் புதினா வந்து புதினா கொஞ்சோண்டு. புதினா எப்பயுமே அரைச்சி போட்டேன். ஏன்னா பிரியாணியில முழுசா இருந்தா அப்படியே எடுத்து கீழே போட்டுருவாங்க. இதே அரைச்சி போட்டுட்டா புதினாவோட சத்து நமக்கு கிடைக்கும். அதனால கழுவி போட்டேன். அதே மாதிரி தக்காளி வந்து நான் எப்பயுமே அரைச்சி போட்டுருவேன். அது ஒரு வித்தியாசமா நல்லா இருக்கும். நாலு தக்காளி. பத்தே நிமிஷம்தான் ஈஸியான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. நான் எப்பயுமே வெஜிடபிள் பிரியாணி செய்யும்போது இந்த மீன் மேக்கரு, பட்டாணி, அஞ்சு காய்கறிகள் போடுவேன். ஏன்னா நம்ம பசங்க மற்ற நேரத்துல சாதாரணமா சாப்பிட மாட்டாங்க. அப்ப நமக்கு இத்தனை காய்கறி இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, மீன் மேக்கரு இவ்வளவும் சாப்பிடும்போது அவ்வளோ சத்து கிடைக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தா சாப்பாடு தாளிக்கிறதா, அவ்வளோதான். அரைச்சாச்சு. தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இப்போ இன்னும் சாப்பாடு தாளிக்க வேண்டியதுதான். வாங்க இப்ப சாப்பாடு தாளிக்கலாம். குக்கர் காஞ்சாச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சாப்பாட்டுக்குள்ள கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊத்துனாதான் நல்லா இருக்கும். சாப்பாடு அப்பதான் நல்லா ருசியா இருக்கும்பா. வெரைட்டி ரைஸ்க்குலாம் எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றணும். ஒரு இலை, அவ்வளவுதான். இப்ப சாப்பாடு செய்யலாம். முதல்ல குக்கரை வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சாச்சு. கடுகு கொஞ்சோண்டு, சோம்பு கொஞ்சம், இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி, அவ்வளவுதான். நான் எப்பயுமே பிரியாணி இந்த பொருட்கள் கொஞ்சம் கம்மியா தான் போடுவேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சதும் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், அதை போட்டுடலாம்.
வெங்காயத்தை வதக்குவோம். வெங்காயத்தை வதக்குனதும் அரைச்ச விழுதுல இஞ்சி, பூண்டு, தக்காளி, புதினா, காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். இது அதுல ஊத்திடலாம். நல்லா இது கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கட்டும். தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, பிரியாணி மசாலா, சக்தி பிரியாணி மசாலா சூப்பரா இருக்கும், அது வாங்கிக்கோங்க. அது நல்லா, அது டேஸ்டே தனியா இருக்கும். அது கொஞ்சம், அது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு. நான் இது எனக்கு இது டப்பால கொட்டினா பிடிக்காது, இப்படியே சமைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்குவேன். அதனால நல்லா அதுலயே போட்டு நல்லா மசாலாவை இந்த இஞ்சி பூண்டு வாசனையோட வதக்குனா நல்லா இருக்கும். இப்ப தயிர் தயிர் பாருங்க, ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், இந்த மாதிரி சின்ன ஸ்பூன்ல மூணு ஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா இருக்கும். தயிர் ஊற்றுனா நல்லா சிக்கன் பிரியாணி டேஸ்ட் கிடைக்கும். மீல் மேக்கர் சுட தண்ணியில போட்டு வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்து பட்டாணி நைட்டே ஊற வச்சு வச்சிருக்கேன், பட்டாணியும் போட்டுக்கலாம். காய் சாப்பாடுன்னா காய்கறிகள் தான் அதிகம் இருக்கணும். அதனாலதான் அதுக்கு பேரே வெஜிடபிள் பிரியாணி, காய் சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஊர் சைடெல்லாம் ஒரு சில பேர் காய் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடங்கள்ல வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அந்த பேர்னா காய்கறிகள் நிறைய இருக்கணும், சாப்பா அரிசி கம்மியா இருக்கணும். அந்த மெத்தடு நானும் எப்பயுமே அந்த மாதிரி தான் செய்வேன். காய்கறி நிறைய இருக்கும், ஆஹ் இது கம்மியா இருக்கும், அரிசி கம்மியா இருக்கும். அப்ப இந்த மாதிரி காய்கறி நிறைய போட்டு தரப்போகும்போது பிள்ளைங்க காய்கறின்னு நினைக்காமயே பிரியாணி டேஸ்ட்டுக்கு நல்லா காய்கறி எல்லாம் நிறைய சாப்பிடும். அதனாலதான் இப்படி செய்யறது. எங்க பிள்ளைங்க எல்லாம் தனியா பொரியல் எல்லாம் பண்ணா திங்கவே திங்காதுங்க. அதனால இதுல சேர்த்தி போட்டு கொடுத்துருவேன் எப்பயுமே. இங்க பாத்தீங்களா, காய்கறிகள் தான் நிறைய இருக்கும் எங்க வீட்டுல, தெரியும். இதோ இதோ பாருங்க, காய்கறிகள் தான் நிறைய தெரியும்.
இது ஒரு வதங்கு வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு, சும்மா வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டா போதும். சும்மா கொஞ்சமா, அந்த அது ஒரு வாசனை நல்லா இருக்கும். அதனால சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நிறைய போட மாட்டேன், ஒரு அரை அரை ஸ்பூனுக்கு வாசனையா இருக்கும். அதனால இந்த காய் வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் இதுல வந்து நான் ஒன்றரை கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன் இந்த டம்ளர்ல. இப்ப மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். ஒன்னு, ரெண்டு. மிக்சி அப்படியே ஒரு கழுவு கழுவி ஊற்றிட வேண்டியதுதான். ஏன்னா மிக்சிலே பாதி ஊற்றி இருக்கோம். ரெண்டு ஊற்றி இருக்கோமா, இப்ப அடுத்து மூணு. அவ்வளவுதான், மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு போட்டு விட்டுறலாம் இதுலயே. அப்பதான் அரிசி போடும்போது கரெக்டா இருக்கும். இப்போ அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். இவ்வளவுதான், அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி வந்து அளவா ஊத்தணும். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊத்திட்டாலும் கொல கொலன்னு போயிடும். அளவா ஊத்தணும் தண்ணி. எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தாருப்பா. அவருக்காக அவர் கேட்டிருந்தாரு. அப்படியே நம்ம வீடியோஸும் நிறைய பேரும் வெஜிடபிள் பிரியாணினா எப்படி செய்யறதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால ஸ்பெஷலா இன்னைக்கு வீடியோ போடுறேன். எல்லாரும் பார்த்து இதே மாதிரியே செஞ்சு ட்ரை பண்ணுங்க. வெஜிடபிள் பிரியாணின்னு இதுதான் வெஜிடபிள் பிரியாணின்னு அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்க வேணா சாப்பிட்டு பாருங்களேன். சிக்கன் பிரியாணியே தோத்து போயிடும் இந்த வெஜிடபிள் பிரியாணி. நிறைய காய்கறி எல்லாம் போட்டு செய்ய போகும்போது உப்பு தான் கம்மியா இருக்கு.
அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. எப்பயுமே இந்த மாதிரி சாப்பாடு மூட போகும்போது கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மேல லேசா ஊற்றிட்டு முடிவீங்க. சாப்பாடு பொங்கி வராது. அந்த மாதிரி நல்லா பொழு பொழுன்னு வரும். அரிசி ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம பொழு பொழுன்னு. குக்கரை மூட போகும்போது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் மேல ஊத்திட்டு மூடி வச்சிடணும். அது மாதிரி எப்பயுமே குக்கர் போட போகும்போது இந்த ஓட்டையில ஒரு ஊது ஊதிட்டு தான் மூடணும். ஏன்னா ஏதாவது அடைச்சிருந்தாலும் இருந்தாலும் வந்துடும். இப்படியும் இப்படியும் ஒரு ஊது ஊதிடணும். அப்பதான் குக்கர் வெடிக்காம இருக்கும். அவ்வளவுதான், மூடியாச்சு. ரெண்டு விசில் வந்தா போதும், சூப்பரா பிரியாணி ரெடி.
அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சூடாக அப்படியே ஆவி பறக்க கம கமன்னு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்கும் எங்கள் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி தெரியுமா? அதனாலே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க எங்கள் பிள்ளைங்கெல்லாம். அப்படியே இந்த மழைக்கு அதுக்கு சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். அப்படியே ஆவி பறக்க வாயில் எடுத்து வைக்கவே முடியல. ஆனால் குளிருக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சூடாக சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டை சொல்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு தான். எல்லாரும் வாங்க, எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.